ரெசிபிக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வாழைப்பூ சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வாழைப்பூ வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் சென்டரில் வந்து ஒரு நரம்பு இருக்குங்க, அதையும் அடிப்பாக்கத்தில் ஒரு அதையும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், 2 பல் பூண்டு, கடலப்பருப்பு வந்து 1 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், வேர்க்கடலை கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்குங்க. 2 பச்சை மிளகாய், வாழைப்பூவில் சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை இதோட சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் பூ. நல்லா வணங்கிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு அரைச்சிட்டு அடுத்து பார்க்கலாங்க. இதை நல்லா அரைச்சாச்சுங்க. அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை. இப்போ வாழைப்பூ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.